அறிவு, மதிநுட்பம், தகவல் தொடர்பு மற்றும் வியாபாரத்திற்கு காரகனான புதனாகிய நான் என்னுடைய புத்திசாலித்தனத்தால் ஆளப்படும் மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த முக்கியமான குரு பெயர்ச்சி குறித்து என்னுடைய வியூக ஆலோசனைகளை வழங்க வந்திருக்கிறேன். உங்களது ராசியின் பலமே உங்களது வேகம்தான் என்பதை புரிந்து செயல்படுங்கள். இப்பொழுது குரு பகவான் உங்களது வேகத்திற்கு ஏற்ப நிதி நிலையை உச்சத்திற்கு கொண்டு போக போகிறார். உங்களுடைய கற்கும் வேகமும் தொடர்பு கொள்ளும் திறனும் நிகரற்றது. எப்போதும் சுறுசுறுப்பாக இயங்கும் உங்களுக்கு இப்போது செல்வம் ஒரு உறுதுணையாக அமையப் போகிறது. குரு பகவான் உங்கள் ராசியிலிருந்து இரண்டாம் இடமான கடகத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அதாவது தனஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த தனஸ்தானம் என்பது செல்வம், குடும்பம் மற்றும் பேச்சை குறிக்கும் இடமாகும். குரு பகவான் உங்களது இரண்டாம் இடமான கடகத்தில் உச்சம் பெறுவதால் உங்களின் அறிவாற்றலுக்கு செல்வத்தை பெருக்கும் அபரிமிதமான வாய்ப்புகளை புதன் பகவானாகிய நான் உறுதி செய்கிறேன். கடகத்தில் குரு சஞ்சரிக்கும் இந்த 120 நாட்கள் பணவரவை அள்ளி கொடுக்கும் காலமாகும். சம்பள உயர்வு, தொழில் லாபம், புதிய முதலீடுகள் மூலம் இரட்டிப்பு லாபம் ஆகியவை உறுதியாகும். உங்களது ராசிநாதனாகிய என்னுடைய அறிவுரையின்படி எதில் முதலீடு செய்ய வேண்டும் என்பதில் புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டும். இக்காலகட்டங்களில் தவறான வழிகளில் பணம் விரயமாவது கட்டுப்படுத்தப்படும். குடும்பத்தின் தேவைகளுக்கு செலவு செய்தாலும் அது சுப செலவாகவும் நற்பலன் தருவதாகவும் அமையும். மேலும் இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தில் குரு உச்சம் பெறுவதால் உங்களது பேச்சில் ஒரு விதமான ஆற்றலும் கவர்ச்சியும் மதிப்பும் உண்டாகும். நீங்கள் பேசும் வார்த்தைகள் வெற்றியை தேடித் தருவதாக அமையும். பேச்சுவார்த்தை ஒப்பந்தங்கள், வர்த்தக பேச்சுகள் போன்றவற்றில் நீங்கள் தெளிவாகவும் லாபகரமாகவும் முடிவுகளை எடுப்பீர்கள். இது வியாபாரிகளுக்கு மிகச்சிறந்த சாதகமான காலகட்டமாகும். குடும்பத்தில் இருந்த சிறு சிறு சலப்புகள் நீங்கி, குடும்ப உறுப்பினர்களுடன் இருந்த மன வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையான உதவிகளை வாரி வழங்குவீர்கள். மிதுன ராசி புத்திசாலிகளே, புத்தியும் பணமும் ஒரு சேர கிடைப்பது மிக மிக அரிது. இக்காலகட்டத்தில் நான் உங்களுக்கு புத்தி கூர்மையை கொடுக்க உச்சகுரு உங்களுக்கு செல்வத்தை அள்ளித்தர வந்திருக்கிறார். மிதுன ராசி குழந்தைகளே, உங்களது அறிவை முதலீடாக மாற்றி வியூகத்தால் செல்வத்தை ஈட்டி சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். புதனாகிய என்னுடைய ஆசீர்வாதம் என்றும் உங்களுக்கு இருக்கும். ஓம் லட்சுமி நாராயணா போற்றி, ஓம் லட்சுமி நாராயணா போற்றி, ஓம் லட்சுமி நாராயணா போற்றி.